Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல ஜெஃப்ரி அப்படிங்கிற லோக்கல் ரவுடியை வெளியே அனுப்பல அப்படின்னா கண்டிப்பா Bigg Boss வீட்டுக்குள்ள எவனாவது ஒருத்தனை ஜெஃப்ரி கொன்றுவாங்க. அந்த அளவு ரூடா தான் கேம் ஆடிட்டு இருக்கான். உண்மையாவே இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பல இடங்கள்ல ரூடா போச்சு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே நேரத்துல எல்லாருமே யாரை பிடிக்கிறாங்களோ அவங்களோட சேஃப்டி முக்கியம் அப்படிங்கறதுல ரொம்பவே கண்ணும் கருத்துமா இருந்தாங்க. கேக்குறாங்க, வலிக்குதா விடணுமா அப்படிங்கிறத கேக்குறாங்க. பல இடங்கள்ல லாக்கர் ரிலீஸ் பண்றாங்க. ஆனா அன்ஷிதாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும் ரொம்பவே ரூடா கேவலமா கேம் ஆடுறாங்க. இதுல பல பேர் வந்து இப்ப புதுசா பொங்கிட்டு வரானுங்க. மூணு பேர் ஆறு பேர் சேர்ந்து டார்கெட் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு கேமா? அன்ஷிதாவா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் வேற லெவல் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. என்னத்தை கிழிச்சாங்க? முதல் நாள் டாஸ்க்ல என்னங்க நடந்துச்சு? ஜெஃப்ரிக்கு சப்போர்ட்டா அருண் விஷால் ரெண்டு பேருமே வந்தாங்களே, அந்த நேரத்துல கேம் ஒழுங்காதான் போச்சா? இந்த டாஸ்க பொறுத்தளவுல முதல் நாள்ல இருந்து ஜெஃப்ரி, அன்ஷிதா, பவித்ரா இந்த மூணு பேரை பொறுத்தளவுல விஷால், அருண், சௌந்தர்யா இந்த மூணு பேரையும் கூட்டணி சேர்த்து தான் கேம் ஆடினாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட கூட்டணியில இருக்கிற ஒரு டீம் வந்து வெளியேறிட்டாங்க. அதனால மீதி உள்ளவங்க எல்லாருமே சேர்ந்து இவங்களை டார்கெட் பண்றாங்க. கேம்ல இது நியாயம்தான், இதுல எந்த தவறுமே கிடையாது. அதே நேரத்துல ஜெஃப்ரி எல்லாம் பண்றது ரொம்பவே ரூடா இருக்குதுங்க. இப்ப லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா ஜெஃப்ரிய தீபக் வந்து பிடிக்கிறாரு. அந்த இடத்துல தீபக்கு அடிபட்டாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி காலை உதறான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரன் லாக் பண்றாரு. அந்த நேரத்திலையும் ஜெஃப்ரி உனக்கு வலிக்குதாடா, காலை விடணுமாடா அப்படிங்கிற மாதிரி கேட்டு கேட்டு தான் பண்ணிட்டு இருக்கான். ஆனா ஜெஃப்ரியை பொறுத்தளவுல நீ என்னையா பிடிக்கிற அப்படிங்கிற மாதிரி காலுக்கு இடையில முத்துக்குமரன் கழுத்தை வச்சு லாக் பண்றான். ஏன்டா இப்படி ஆடுற, விட்டா முத்துக்குமரனை கொன்றுவ போலையடா அப்படிங்கிற மாதிரி தான் ஜெஃப்ரியோட கேம் இருக்குது. அந்த இடத்துல பாக்குற ரஞ்சித் வந்து ஜெஃப்ரியோட காலை எடுத்து விட முயற்சி பண்றாரு. அப்பமும் ஜெஃப்ரியை பொறுத்தளவுல ஒரு மாதிரி கேவலமா சிரிச்சுக்கிட்டு மத்தவங்களை கேலி கிண்டல் பண்ற மாதிரி, ஒருத்தனை பிடிக்கிறதுக்கு இத்தனை பேர் வந்துருவீங்களே அப்படிங்கிற மாதிரி கேலி கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே அந்த இடத்துல ரஞ்சித் மட்டும் ஜெஃப்ரியோட காலை ரிலீஸ் பண்ணல அப்படின்னா முத்துக்குமரனுக்கு என்ன நடந்திருக்கும் அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும் போதே ரொம்பவே பதட்டமா இருக்குது. ஜெஃப்ரியோட கேம் பிளே பட்டு கேவலமா இருக்குது, மோசமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவ்வளவு கேவலமான ஒருத்தனுக்கு எதுக்குடா ரெட் கார்டு கொடுக்காம இன்னும் உள்ள வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு தான் ஜெஃப்ரியோட கேம் பிளே இருக்குது. அதே மாதிரி அன்ஷிதாவும் எந்த அளவுலயும் குறை இல்லைங்க. நேத்துலாம் அன்ஷிதாவை மஞ்சரி லாக் பண்ணும்போது கை வலிக்குதுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் மஞ்சரி வந்து கையை ரிலீஸ் பண்றாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கிற டாஸ்க்ல மஞ்சரி வந்து அன்ஷிதாவை லாக் போடுறாங்க. இருந்தாலும் அன்ஷிதா மஞ்சரியோட கால் வலிக்கிற மாதிரி எழும்புறாங்க. அந்த நேரம் காலு காலு அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி கத்துறாங்க. உடனே அன்ஷிதா வந்து உன்னோட கால் தானே வலிக்குது, விடு, நான் இப்படிதான் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி காலை ஒடுக்குறதுக்கு முயற்சி பண்றாங்க. என்னடா பண்றீங்க, கேம் ஆட சொன்னா எல்லாவனும் கொலவெறியில் ஆடுறீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம் பார்க்கும்போது இந்த ஜெஃப்ரி பண்ணதா இருக்கட்டும் அன்ஷிதா பண்றதா இருக்கட்டும் படு கேவலமா இருக்குது. மீதமுள்ளவங்க எல்லாருமே டாஸ்க் விளையாடுறாங்க, அது ரொம்பவே ரூடாகி இருந்தாலும் மத்தவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஆனா அன்ஷிதாவா இருக்கட்டும் ஜெஃப்ரியா இருக்கட்டும், என்ன பிடிச்சிட்டல்ல உன்னை வச்சு செய்யறேன் பாரு, உனக்கு கால் உடைஞ்சாலும் பரவாயில்ல நீ செத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க.
எதுக்குடா இவ்வளவு கேவலமா கேம் ஆடுறீங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல லைவ் ஸ்ட்ரீம்ல முத்துக்குமரன் கழுத்தை ஜெஃப்ரி லாக் பண்ணதை பாத்தீங்களா? அப்படி லாக்ல முத்துக்குமரன் இருக்கும்போது கூட ஜெஃப்ரியோட செயல்கள் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.